வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது சற்று நேரத்துக்கு முன்பு சுகாதாரத்துறை இந்தியா முழுக்க neet கலந்தாய்வை ரத்து பண்ணியிருக்காங்க. அதாவது திங்கட்கிழமை நடக்கிறது, தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சிருக்காங்க. இது சம்பந்தமாகவும் திங்கட்கிழமை neet தேர்வு அப்படிங்கிறத பற்றி உச்சநீதிமன்றம் விசாரிக்க போகுது, தலைமை நீதிபதி அமர்வே விசாரிக்க போகுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு திடீரென இது ஒத்தி வைத்த அப்படிங்கிறது இன்னைக்கு அந்த நீட்டுக்கு கலந்தாய்வு, neet எழுதினவங்க இவங்க மத்தியில் ஒரு பெரிய பரபரப்பை உண்டாக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு உச்சநீதிமன்றத்தில் கூட வழக்கறிஞர்கள் சொல்கிறத பார்த்தா, எப்படி நாங்கள் இன்னும் தீர்ப்பே கொடுக்காத போது நீங்கள் கலந்தாய்வு அறிவிச்சிங்க, ஒன்று சரி கலந்தாய்வு அறிவிச்சிட்டீங்க, அறிவித்ததை ஏன் செயல்படுத்தாமல் முதல் நாள் ஏன் ரத்து பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ராகுல் காந்தி வேறு இதை ஏற்கனவே ராகுல் காந்தி உள்ளிட்ட எல்லாருமே இதை கையில் எடுத்ததுனால இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையாக பார்க்கப்படுது. எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியணும், neet அப்படிங்கிறது கலந்தாய்வு இருக்கா இல்லையா இப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த அரசாங்கம் வந்த பிறகு கடைசி நேரத்தில் தான் எல்லாம் முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம தொடர்ச்சியாக நிறைய விஷயத்தில் சொல்ல முடியும். அது ராகுல் காந்தி தகுதி இழப்பாகட்டும், இல்லை லட்சத்தீவு எம்பி தகுதி இழப்பாகட்டும், இதெல்லாம் தகுதி இழப்புக்கு அப்புறம் உடனே அவங்களுக்கு நீங்கள் பதவியேற்க வைங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு நடவடிக்கை எடுக்காமல் அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் போனதுக்கப்புறம் 11 மணிக்கு வழக்கு வருதுன்னா 10 மணிக்கு பதவியேற்க வைப்பாங்க. இப்போ பார்த்துட்டோம். இதே போல் இதுக்கு முன்னாடி முதுநிலை பட்டப்படிப்பு neet, அதுக்கு என்ன பண்ணாங்க, முதல் நாள் ரத்து பண்ணது நமக்கு தெரியும். எல்லா ஊர்லேருந்தும் ஆள் ரொம்ப சிரமப்பட்டாங்க. தொடர்ந்து இந்த அரசாங்கம் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறத தாண்டி இவங்களுக்கு அது அக்கறையே இல்லைங்கிறது எதுக்குன்னா, உச்சநீதிமன்றத்தில் திங்கட்கிழமை வழக்கு வருது. குஜராத்தை சேர்ந்தவர்கள் மாணவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீட்டை ரத்து பண்ணக்கூடாது, அவங்களாம் நிறையா மார்க் எடுத்தவங்க, இன்னும் மார்க் எடுக்காத நிறைய பேர் நீட்டை ரத்து பண்ணணுங்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு வரும்போது நாளான்னைக்கு வருது, வரத்துக்கு முன்னாடியே இவங்க neet சம்பந்தமான கலந்தாய்வு பண்ணுறாங்க. இது பிரச்சனை வரும் அப்படின்னு முன்கூட்டியே தெரியாதது ஏன் அப்படின்னா, மத்திய சுகாதாரத்துறை இதை பற்றியே கவலைப்படல, அவங்களுக்கு நிறையா வேலை இருக்குது. என்ன வேலைங்க அப்படி நிறையா வேலை என்னங்க பார்க்குறாங்கன்னா, யார் அமைச்சராவது, யார் இந்த அமைச்சரவை குழுக்களில் இடம் பிடிக்கிறது, இதில் தான் கவனம் செலுத்துகிறாங்களுடைய இந்த neet தேர்வு இதை பற்றி அவங்க கவலையே எடுத்துக்கிறது இல்லை. இவ்வளவு சீரியஸான இஷ்யூலையும் ரொம்ப மெத்தனமாக இருக்காங்க. 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு சிபிஐ ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் சிக்கல் எங்கே வருதுன்னா, உச்சநீதிமன்றத்தில் இந்த வாதத்தை வைக்கிறவங்க, நீட்டை ரத்து பண்ணணும்னு சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நீட்டு பிரச்சனை இந்த வருஷம் மட்டும் இல்லைங்க, இது ரொம்ப நாளாக நடந்துட்டுருக்கு, இந்த தடவை தேர்தல் நேரங்கிறதுனால இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சது, அப்போ அதிகாரிகள் கொஞ்சம் வேகமாக வேலை பார்த்தாங்க, இதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நடந்தது அப்படின்னு சொன்னது இன்னும் ஒரு பூகம். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி மருத்துவத்துறையில் படிக்கிறவங்க ஏன்னா இவங்க சொல்கிற மாதிரி குவாலிட்டியாக இருக்கவங்க தான் அந்த படிப்பு படிக்கணும் அப்படின்னா இத்தனை வருடங்களாக இந்த வருஷம் மாட்டிட்டாங்க, மாட்டிக்காத வரைக்கும் எல்லாம் உத்தமங்க தான். அப்போ இதுக்கு முன்னாடி எவ்வளோ அன்குவாலிஃபைடு பீப்புள் பணம் கொடுத்து போனாங்க, அப்போ இதெல்லாம் வந்து லிஸ்ட் எடுக்க முடியுமா? அப்போ ஏற்கனவே neet neet அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய மோடி அவர்களுக்கு மறுபடியும் ஒரு இடி. ஏற்கனவே அக்னிவீர் திட்டத்தில் நீங்கள் பணமே கொடுக்காம பணம் கொடுத்தீங்க நாடாளுமன்றத்தில் சொல்லி, அதுதான் இப்போ இஷ்யூ. இப்போ இன்னும் முடியல, அது இப்போ neet ஆரம்பிக்குது. முதல்ல இளைஞர்களுடைய இராணுவ கனவு அதை சிதைச்சிங்க, இளைஞர்களுடைய மருத்துவ கனவை சிதைக்கிறீங்க அப்படிங்கிற வாதம் பெருமளவு இன்னைக்கு வந்து இந்திய மக்கள்கிட்ட வந்து போகும்போது அது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? ஏன் இந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துனா, எப்பயுமே ஒரு அரசாங்கம் ஒரு எம்பியா ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம், இப்போ நாடாளுமன்றத்தில் மோடி தேர்ந்தெடுத்துட்டார். தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் கழித்து தேர்தல் வரும் எப்பயுமே. ஆனால் இந்த தடவை யாருமே யூகிக்காத அளவில் இல்லை வந்து கொஞ்சம் ஆழமாக யோசனை பார்த்தா பிஜேபி பண்ண தில்லாலங்கடி வேலை என்ன, ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போது ஒரு 4 மாதத்தில் ஒரு சட்டமன்றத்துக்கு அந்த காலக்கெடு முடிஞ்சால் அதை உடனே நடத்தலாம், தேர்தல் ஆணையமே நடத்தலாம். இது நிறைய பேர் தெரியாமல் தேர்தல் ஆணையம் நடத்தலாம், முகாந்திரம்லாம் இருக்குது. ஏன் நம்ம சொல்கிறோம்னா ஹரியானா, நம்ம மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் இதுக்கெல்லாம் நடத்தலாம், இன்னும் ஒரு 4 மாதத்தில் முடியுது. பதவி காலமே 4 மாதத்தில் முடியறத எதுக்கு வந்து பிஜேபி லாபகமாக தவிர்த்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தோற்று போயிடுவோம், நம்ம ஆட்சிக்கு மெஜாரிட்டியாக வந்துடுவோம், அதுக்கப்புறம் நடத்தலான்னு பார்த்தாங்க. இப்போ எங்கே சிக்கல் வருது? ஏற்கனவே நிறைய பிரச்சனை, ஆன்மீகம் அங்கே வந்து 100 பேர் செத்துட்டாங்க, அவங்க அசிஸ்டண்ட்டை நீ தான் அரெஸ்ட் பண்ணுறாங்க, இப்படி பல பிரச்சனைகள் இருக்கும்போது ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் பேசுகிறாரு, அத்தராஸ் போகிறாரு, பெரிய விஷயம் ஆகும்போது இந்த neet பிரச்சனை பெரிய விஷயம். இப்போ மக்கள் வந்து ஒரு பதப்பதை போட்டிருப்பாங்கன்னு திங்கட்கிழமை என்ன விஷயம் நடக்கும்னு, இது ஒரு தப்பு நடந்துட்டு இருக்குன்னு உச்சநீதிமன்றம் தெரியும் போது இல்லை இல்லைங்க சரியாக நடந்ததுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுமா? அப்போ ஒரு பதபதப்பு இருக்குது. அங்கே அந்த குஜராத் மட்டும் இல்லை, குஜராத், அசாம், ஜார்க்கண்ட் உள்ளிட்ட இடங்கள்லாம், பீகார் உள்ளிட்ட இடங்களில் தேர்வு மையத்தில் இருக்கக்கூடிய மறுபடியும் இன்னொருத்தர் neet தேர்வு வைங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணலாம்? ஏற்கனவே ஒரு முன் உதாரணம் இருக்குது, மொத்தத்தையே neet தேர்வை ரத்து பண்ணிட்டு வந்ததே நடைமுறை இருக்குது. அப்படிங்கும்போது உச்சநீதிமன்றம் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கும் சொல்ல முடியாது. ஏன்னா சீக்கிரம் முடிக்கக்கூடிய கேஸ், ஏன்னா அப்போ தான் அவங்க கலந்தாய்வு நடத்தணும். இவ்வளோ விஷயம் இருக்குது. அப்போ மோடிக்கு சிக்கலுக்கு மேல் சிக்கல். இப்போ எல்லாரும் என்ன நம்ம சொல்கிற மாதிரி மோடி அவர்கள் வெளிநாட்டில் எங்கெங்கே போய் பார்க்க போகிறாரு அப்படி அந்த தகவல். இன்னொன்று வந்து இந்த அமைச்சரவை குழுக்கள், இதை மட்டும்தான் இவங்க யோசிக்கிறாங்க. இவங்க ஆட்சி இருக்குமா இல்லையா தெரில, ஆகஸ்ட் மாதம் எலெக்ஷன் வந்துடும் அப்படின்னு லாலு பிரசாத் யாதவ் அவங்க கட்சிக்காரன்ட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி வந்த உடனே ஏகப்பட்ட பஞ்சாயத்து, ஒரு 3 மாநில ஸ்டேட் எலெக்ஷன், 3 ஸ்டேட்டில் நீங்கள் தோத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும். அடுத்த வருஷம் வேறு டெல்லி தேர்தல் இருக்குது. இவ்வளோ விஷயங்களை பீகார் தேர்தலுக்கு இவ்வளோ விஷயங்களை உள்ளடக்கி பார்க்கும்போது உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு திங்கட்கிழமை மிக மிக முக்கியம். தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், இந்த அரசாங்கம் வந்தது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, ஒரு பதட்டம். நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி பேசுகிறார், ஒரு பதட்டம். சாமியாரில் இறந்து போய் அதில் வந்து உண்மை குற்றவாளிகளை கைது பண்ணல, அது ஒரு பதட்டம். அக்னிவீர் திட்டத்தில் பணம் கொடுக்கல, அது ஒரு பதட்டம். இப்படி தொடர்ந்து மோடி அரசுக்கு அந்த பதட்டத்திலேயே ஓடினா எப்போதான் இவங்க வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிற கேள்வி எழுமா எழாதா? இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது காக்கா உழுக்க உட்கார பழம் உழுந்த கதையா, ராகுல் காந்தி எதுவுமே பண்ணலைன்னா கூட பிஜேபி கடந்த காலங்களில் அது பண்ண தவறு மெஜாரிட்டியாக இருக்கும்போது சமாளித்தது. ஆனால் இன்னைக்கு மைனாரிட்டியாக இருக்கும்போது அதால் சமாளிக்கலாம் முடியாது, இல்லை முடியவே முடியாது. ஏதோ ஒரு விஷயத்தில் பிரச்சனை வரும். சில பேர் மோடி வந்து எப்படி சமாளிப்பீங்க? 1 + 1 2 தான், அதை எப்படி 3ஆ மாற்றுவீங்க? வாய்ப்பே இல்லை. நீங்கள் இவர் லாலு பிரசாத் சும்மா சொன்னார், ஆகஸ்ட்டில் 3 தேர்தலில் நீங்கள் அவுட் ஆகிட்டீங்கன்னா இப்போவே உங்களை ஏறி மிதிக்கிற மற்ற கூட்டணி கட்சிகள் எப்படி இருக்கும்? அதனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் இளநிலை தேர்வில் இவங்க ரத்து பண்ணது மிகப்பெரிய மோசமான காரியம். மாணவர்களை வந்து நீங்கள் கிளாஸுக்கு படிக்க வச்சு அதன் மூலமாக கொள்ளடிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க படித்து வந்ததுக்கப்புறம் இருக்கா இல்லையான்னு தெரியுமே அவங்கள தொடர்ந்து நீங்கள் பதட்டத்தில் வச்சுருக்கீங்க. உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக கண்டனம் தெரிவிக்கும். ஏன்னா போன தடவை இதே மாதிரி தாங்க முதுநிலை பட்ட படிப்பு முதல் நாள் ரத்து பண்ணீங்க. இன்னைக்கு நீங்கள் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ரத்து பண்ணி, அதெல்லாம் முதல் நாள் ரத்து பண்ணுறது, அப்போ இன்றைக்கி தான் தூங்கி எந்திரிச்சிங்களாங்கிற கேள்வி கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. நாளைக்கு லீவு நாளுங்க, எவ்வளோ பேர் டிக்கெட் புக் பண்ணியிருப்பாங்க, வேலையெல்லாம் அவங்க அப்பா அம்மாலாம் வேலையை விட்டுட்டு அவங்க பொண்ணோட போகணும் பையனோட போகணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மோடி அரசுக்கு மறுபடியும் ஒரு இடி. இது வந்து என்னென்னா வாக்கு அரசியல் கண்டிப்பாக இருக்கும். பிஜேபி அவுட் ஆக போகுது நிச்சயம். இதெல்லாம் பார்த்து யார் பிஜேபி ஓட்டு போடுவாங்க? எல்லாத்தையும் தாண்டி இப்படியே போனால் அது வந்து இந்தியாங்கிற ஒரு பெரிய நாட்டை ஆளக்கூடிய பிஜேபி இவ்வளோ மோசமாக ஆளுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.